வாழ்க்கை வாழ்க்கை ஓர் நாடக மேடை. நாம் இங்கே நடிகர்களாய் சுற்றுலா பயணியாக ஆளுக்கொரு தேதி வைத்து உலகிற்கு வந்தோம். வந்த வழி செல்லும் வரை பயணத்தை ரசிப்போம். இளமையில் தெரிந்து கொள்வதை முதுமையில் புரிந்து கொள்வதுதான் வாழ்க்கை என்ற சாசனத்தை புரிந்துவிட்டோம். மரணத்தை அருகிருத்தி மடலொன்று வரைய வேண்டும். மயக்கத்தில் ஒரு கவிதை தயக்கமின்றி படிக்க வேண்டும். மரிக்கும் அந்த நொடிகளுக்காய் மரண சாசனம் எழுத வேண்டும். சிரிக்கும் அந்த நிமிடங்களில் சிலிர்ப்புடனே நிமிர வேண்டும். உயிலொன்று எழுதி வைத்து உரையாடல் நிகழ்த்த வேண்டும். பயிலுகின்ற வாழ்க்கையினை பாதியிலே முடிப்பதென்ன? பந்த பாசம் தன்னை மறந்து பிரிவுடனே செல்வதென்ன? மனப்புழுக்கம் புரிந்து கொண்டு மரணம் அது மறிக்க வேண்டும். சில அறிமுகங்கள் இவர்களை எப்போதும் மறக்கக்கூடாதென நினைவில் வைத்திருக்கும். சில அறிமுகங்கள் ஏன் தான் கிடைத்ததோ என தோன்ற வைக்கும். இதற்கு இடையில் தான் வாழ்க்கை அமைகிறது. இந்த வாழ்க்கை உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் படைக்கப்பட்டது. அதை மற்றவர்களுக்காக இழந்து விடாதே. வாழும் வாழ்க்கையில் ஏன் என்று தெரியாது, காரணமும் புரியாது சிலர் வருவர். அவர்களால் சில நேரங்களில் மகிழ்ச்சி, சில நேரங்களில் காயங்கள், சில நேரங்களில் ஏமாற்றங்கள், சில நேரங்களில் வலிகள், பல நேரங்களில் விரக்தி. எது எப்படியோ வாழ்க்கை தினமும் நமக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் தாம் அதனை படிக்க முடியாமல் திணறுகின்றோம், புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்றோம், ஏற்றுக்கொள்ள முடியாமல் மருகுகின்றோம். எதுவானாலும் இது நமக்கான வாழ்க்கை. நமது பாடத்தை நாம் தான் படிக்க வேண்டும். ஏனெனில் வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்வோம், சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் நிம்மதியாக. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.